விஜய் வந்து நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு?
நல்லது செய்யறது அது தனிப்பட்ட பிரச்சனை. வந்தா நல்லதுதான்.
ஒரு மாற்றம் இருக்கும்.
ஒரு மாற்றம் இருக்கும். ஏடிஎம்கே வராது, டிஎம்கே வராது, இவர் கண்டிப்பா வருவார்.
வரதுக்கான வாய்ப்பு
கண்டிப்பா வருவார். பசங்க ஃபுல்லா இறங்கி நல்லா செய்வாங்க.
தவெக திமுக மாதிரி இப்ப தவெக தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்கு?
ஏதோ ஒரு அந்த அளவுக்கு நல்லா இல்ல.
நல்லா இல்ல. பேர் கொஞ்சம் வேற நல்லா வச்சிருக்கலாம்.
நல்லா வச்சிருக்கலாம். படத்துல வேணா காட்டலாம், அரசியல்ல கொஞ்சம் கஷ்டம் தான்.
இன்னைக்கு பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் தவெக டிவிகே அப்படின்னு எப்படி இருக்கு பேர்? நல்லா இருக்கா?
நல்லாதாங்க இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து தமிழக மக்கள் இயக்கம்னா ஓகே தான்.
நல்லா நேரம் காலம் கழிச்சு வரலாமே அப்படின்னு.
நல்ல நல்ல பேர் தான். இல்ல இல்ல, இப்ப வரதான் சரியான முடிவு. இப்ப இவருக்கான ஃபீல்டு, இவர் வரலாம்.
யார் நல்லதா இருக்கு தலைவா? யார் வந்து நல்லது பண்ணா சரிதான் மக்களுக்கு, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் கிடையாது. என்ன இருந்தாலும் கேப்டன் விஜய் அந்த மாதிரி யாரும் வர முடியாது, அவ்வளவுதான்.
ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் பிடிக்கலாம், மற்றபடி ஜெயிக்கிறதுங்கிறது முடியாது.
சினிமா விட்டு விலகி முழு நேரமா அரசியல் ஈடுபட சொல்றாரு.
அரசியல்
சரியான முடிவா?
இல்ல, இது தேவையில்லாத முடிவுன்னு தான் சொல்லுவேன்.
வாய்ப்புகள் கம்மி தான்.
வரலாம், ஆனா ஜெயிக்கிறது கஷ்டம்.
ஜெயிக்கிறது
கஷ்டம்.
இளைய தலைமுறை வந்தா நல்லது தானே.
ஓகே.
வெற்றி கொடி கட்டி பறக்க போறாரு அப்படியா?
அவர் எடுத்த டெசிஷன் கம்ப்ளீட்லி அக்ரி. ஆமா.
அவங்க நல்ல கேண்டிடேட் யாருன்னு பார்த்தா அவங்க தான் ஓட்டு போடுவேன். கண்ணை மூடிக்கலாம் ஓட்டு போட மாட்டேன். நீங்களும் விஜய் ரசிகர் தானோ? அப்படியா? ஓகே, அப்ப உங்களுடைய ஓட்டும் விஜய்க்கு தான். Okay okay sir. அவர் அரசியலுக்கு வரது நீங்க எப்படி வரவேற்கிறீங்களா இல்ல?
இல்ல, நான் வரவேற்கிறேன்.
நீங்க Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு டாபிக் தான் மக்கள்கிட்ட கருத்தா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயர்ல பல நற்பணிகளையும் சேவைகளையும் கூட அவரது ரசிகர்களும் அவரும் பண்ணிட்டு இருந்ததை பார்த்துட்டே இருந்தோம். இந்த நிலையில அவர் கூடிய விரைவில் அரசியல் கட்சி ஆரம்பிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று அவருடைய எக்ஸ் தளத்தில் தன்னுடைய கட்சி பெயரை அறிவித்திருக்கிறார். அந்த கட்சி பெயர் தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயரை வந்து அறிவிச்சிருக்கார். இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி பேர் எப்படி இருக்குது, விஜயனுடைய அரசியல் பிரவேசம் தமிழகத்துல எந்த அளவுக்கு அது வெற்றிகரமா இருக்கும், மக்கள் அவரை ஏத்துக்கிறாங்களா விரும்புறாங்களா அப்படின்ற பல்வேறு கருத்துக்களை நம்ம பொதுமக்கள்கிட்டையும் அவருடைய ரசிகர்கள்ட்டையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சட்டமன்ற தேர்தல் நிக்க மாட்டேன், ஆனா வரப்போற சட்டமன்றத்தில் 2026 நிக்க போறேன், இந்த கடைசி படத்தை முடிச்சுட்டு ஃபுல் டைம் அரசியல்ல ஈடுபட போறேன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவர் வந்தாருன்னா நல்லதுதான்.
நல்லதுதான். விஜய் வந்து நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நல்லதுதான். நல்லது செய்யறது அது தனிப்பட்ட பிரச்சனை. வந்தா நல்லதுதான்.
ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு
ஒரு மாற்றம் இருக்கும். ரெண்டாவது போகுது, ரெண்டு கட்சியிலையும் வந்து மாற்றம் ஆயிரும். அந்த கட்சி வராது, ஏடிஎம்கே வராது, டிஎம்கே வராது. இவர் கண்டிப்பா வருவார்.
வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா வருவார். பசங்க ஃபுல்லா இறங்கி நல்லா செய்வாங்க.
நல்லா செய்வாங்க.
கண்டிப்பா செய்வார்.
விஜயோட ரசிகர்களும் வந்து நல்ல
ரசிகர்கள் ஃபுல்லா இறங்கிடுவாங்க, பொதுமக்கள் ஃபுல்லா எல்லாம் இறங்கிடுவாங்க. ரெண்டாவது இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு அங்கே கேளம்பாக்கத்துக்கு போகணும், மாத்தின ஏதாச்சும் மக்கள் ஃபுல்லா கண்டிப்பாக மாறிடும்.
கிளாம்பாக்கத்தை மாத்திருவாங்க. கோபம் இருக்கு ஆளுங்கட்சி மேல, அந்த கோபம்.
எல்லாத்துக்குமே கோபம் இருக்கு மக்கள் ஃபுல்லா எல்லாத்துக்குமே. எதை எடுத்தாலும் எல்லாமே அவங்க யூஸ் தான் பண்றாங்க. மக்கள்கள் யாருமே கேட்கறது கிடையாது. அதுவாசி மக்கள் ஒரு வயசான ஆளுங்க, ஒரு வயசு குழந்தை வச்சிருக்கவங்க, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ மதுரை, திருச்சி, சேலம் அவங்கெல்லாம் வந்து இந்த ஐடியில் வேலை ஆகுறவங்கலாம் நைட்டு 10 மணிக்கு பஸ் ஏறினாங்கன்னா கோயம்பேடுல வந்து 5 மணி 5:30க்கு வந்து இறக்கி விட்டுருவாங்க. இறங்குனதுமே டக்குன்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. காலைல 7 மணி 8 மணிக்கு டியூட்டி போயிடுவாங்க. இப்போ வந்து 5 மணிக்கு அங்கே இறங்குனாலும் அங்கே பஸ்ஸு கிடையாது. இங்கே கோயம்பேடுக்கு வரணும்னா 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆகும். அதுதான் மக்கள் ரொம்ப சிரமம்.
ஆனா இப்ப விஜய் தன்னுடைய கட்சிக்கு பேரா தமிழக வெற்றி கழகம் பேர் வச்சிருக்காரு, தவெக அப்படின்ட்டு. எப்படி இருக்கு இந்த பேர்? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பேர் நல்லா இருக்கு, போக போக இன்னும் டெவலப் ஆயிரும்.
இன்னும் டெவலப் ஆயிரும் அப்படின்னு.
இப்போதைக்கு வந்து யாருக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும், போக போக வந்து டெவலப் ஆயிரும்.
Okay okay, thank you. Tamilaga Vetri Kazhagam பேர் வச்சிருக்காரு.
ஆமா,
அந்த பேர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா சொல்றது? தவெக திமுக மாதிரி இப்ப தவெக தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்கு கேக்குறது?
ஏதோ ஒரு அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
நல்லா இல்ல. பேர் கொஞ்சம் வேற நல்லா வச்சிருக்கலாமோ?
நல்லா வச்சிருக்கலாம்.
நல்லா வச்சிருக்கலாம்.
அதனால ஒரு எப்படி சொல்றது, அவங்க அப்பா மாரி வர முடியாது இவரு.
ஆனா அவர் துணிச்சலா இப்ப நிறைய ரஜினி எல்லாம் கூட அரசியல் வரன்ட்டு வரல. ஆனா இவர் உறுதியா கட்சி பேர் அறிவிச்சு நான் 2026ல எலெக்ஷன்ல வரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த துணிச்சல் எப்படி பாக்குறீங்க? வந்தா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த வாட்டி கொஞ்சம் கஷ்டம் தான் வர்றதுக்கு, கஷ்டம்தான்.
வேற ஜெயிக்கிறது கஷ்டம் தான்.
அதான்.
அதோட மட்டும் இல்லாம நான் இந்த கடைசி படத்துல நடிச்சு முடிச்சுட்டு ஃபுல் டைம் அரசியல் இறங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அவர் கிட்டத்தட்ட பீக்ல இருக்க ஒரு நடிகர்னு சொல்லலாம். அவருடைய படங்கள் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் ஆகும். விஜய், அஜித் இவங்க தான் உச்ச நட்சத்திரமா இருக்காங்க. திடீர்னு இப்போ வந்து அவர் சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு போறதுன்ற நல்ல முடிவா பாக்குறீங்களா இல்ல
படத்துல வேணா காட்டலாம், அரசியல்ல கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்? இல்ல அதான் தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. இந்த பேர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அதை பற்றி எனக்கு ஒரு ஐடியா இல்லை. பாலிடிக்ஸ், நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அதுவும் சொல்லக்கூடாது. வேற ஒன்றும் இல்லை, வாழ்த்துக்கள், அவ்வளோ.
ஆனா விஜய் வந்தா நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரியலைங்களே, வந்து ஃபீல்டுக்கு வந்த பிறகு தான் தெரியும்.
அவர் பாருங்க எல்லாம் ஆவலா இருந்தாங்க. இன்னைக்கு பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் தவெக டிவிகே அப்படின்ட்டு. எப்படி இருக்கு பேர்? நல்லா இருக்கா?
நல்லாதாங்க இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து தமிழக மக்கள் இயக்கம்னா ஓகே தான், நல்ல நல்ல பேர் தான்.
நல்லாதான் இருக்கு. இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது சரியான முடிவுன்னு நினைக்கிறீங்களா இல்ல கொஞ்சம் நேரம் காலம் கழிச்சு வரலாமே அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, இப்ப வரதான் சரியான முடிவு. ஏன்னா ஏன் சொல்றேன்னா, இப்ப நீங்க முன்னாடி வந்து ரஜினி இந்த ஒரு ஃபீல்டுல வந்து ரெடியா இருந்தாரு, வர்ற ஸ்டேஜ் இருந்தது.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஆனா அவர் வரல.
ஓகே,
விஜயகாந்த் வர ஸ்டேஜ்ல இருந்தாரு, வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
வந்து அவர் கரெக்டான ஆட்சியை பிடிச்சி கரெக்டா போயிட்டு இருந்தாரு. இப்ப இவருக்கான ஃபீல்டு இவர் வரலாம்.
டைம் கரெக்டா இருக்கு.
ஆமா, ஏன்னா இவர் முகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமா இருக்கு, பரிச்சய முகமா இருக்கு. அதனால கன்ஃபார்மா இவர் வந்தா ஓட்டு போறதுக்கு எல்லாருமே ரெடியா இருப்பாங்க. வரது நல்லதுதான்.
வர்றது நல்லதுதான். ஆனா ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆட்சியை பிடிக்க முடியும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா மாசா அதிகமா ஓட்டு வாக்கு அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக அதிமுக ஒரு பெரிய பலத்த போட்டியா இருப்பாரா?
ஆமா, போட்டியா கொடுப்பாரு, கண்டிப்பா போட்டியை கொடுப்பாரு அவர்.
ஓகே, நீங்க வந்தா ஓட்டு போடுவீங்களா அவருக்கு?
ஆமா, நான் விஜய் ரசிகர் தாங்க.
நீங்க விஜய் ரசிகர் இல்ல?
நான் விஜய் ரசிகர் தான்.
விஜய் ரசிகர் அப்போ கண்டிப்பா போடுவீங்க.
ஆமா ஆமா. அப்புறம்
நீங்க கட்சியில மெம்பர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவரு ஓகே சொன்னா நம்ம மெம்பர் ஆக வேண்டியதுதான். அதுல என்ன இருக்கு?
ஓகே, Thank you.
நல்லது பண்ணா ஓகேங்க, மக்களுக்கு நல்லது பண்ணா ஓகே, யாரு வந்தாலும் சரி.
இல்ல, விஜய் அரசியலுக்கு வரும்போது அவர் கூட்டணி கட்சிகளோட போகணுமா இல்ல தனியா நின்னுதான் எலெக்ஷனை சந்திக்கணுமா? என்ன ஒரு ரசிகரா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, கூட்டணியா போறதுக்குலாம் எனக்கு விருப்பம் இல்ல. அவர் தனியா நின்னு எல்லாருக்கும் நல்லது பண்ணாருனாலே போதும். கூட்டணின்றதே வேணாங்க.
வேண்டாம், தனிச்சு.
அவங்க அவங்க தனிச்சு நின்னாலே போதும். யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, அவ்வளவுதான் விஷயம். Okay, thank you.
Okay, thank you. கட்சி பேர் கேட்டீங்களா? தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்கு?
நம்ம
பேர் எப்படி இருக்கு?
யார் நல்லதா இருக்கு தலைவா. யார் வந்தா நல்லது பண்ணா சரிதான் மக்களுக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. என்ன இருந்தாலும் கேப்டன் விஜய் மாதிரி யாரும் வர முடியாது, அவ்வளவுதான். வேற ஒண்ணு
இப்ப கேப்டன் அவர்களே பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் ஆக முடிஞ்சது, ஒரு முதலமைச்சர் ஆக முடியல. இவருக்கு அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது என்னப்பா தெரியாது, வந்து பார்த்தாதான் தெரியும். புரியுதா? வந்து பார்த்தாதான் தெரியும். யாரும் இப்ப உடனே வந்து டக்குன்னு அதுல வந்து உட்கார முடியாது. எல்லாம் துணிச்சல் தான். நம்ம கேப்டன் துணிச்சல் எல்லாமே இருந்தாரு. அவர் யாரும் வந்து அப்ப வந்து யாரும் இதாக்கல. இப்ப அவரோட அருமை வந்து எல்லாருக்கும் தெரியுது.
இல்ல, அந்த அளவுக்கு துணிச்சல் விஜய் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ரஜினியே வரல அரசியலுக்கு, வரேன்னு சொன்னாரு, அப்புறம் வரல. நிறைய நடிகர்கள் சின்ன சின்ன அளவுல தான் கட்சி நடத்த முடியுது தவிர கேப்டன் அளவுக்கு துணிச்சலா ஜெயலலிதாவையோ கருணாநிதியோ எதிர்த்து விமர்சனம் பண்ண துணிச்சலோட இவர் பண்ணுவாரா? ஸ்டாலின் அவர்களையோ எடப்பாடி பழனிசாமியோ இவரெல்லாம் விமர்சனம் பண்ணி அரசியல் பண்ணுவாங்க.
அதுல நம்மளுக்கு கேப்டனை பத்தி தான் தெரியும், விஜய் பத்தி தான் நமக்கு தெரியாது, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
வரலாம் வரலாம் அப்படின்றீங்க.
ஆமா, வரலாம், யாரு வந்தாலும் நல்லது பண்ணா சரிதான்.
ஓகே,
ஆமா, என்ன இருந்தாலும் கேப்டன் கிட்ட யாரும் முடியாது, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் வர முடியாது.
கேப்டன் மாதிரி வர முடியாதுன்றீங்க.
ஆமா, கேப்டன் இருந்திருந்தாலும் ஜேஜேன்னு இருந்திருக்கும், அவ்வளவுதான்.
Okay, thank you. பேர் எப்படி நல்லா இருக்கா?
தமிழக வெற்றி கழகமா?
தவெக.
பேர் நல்லா இருக்கு, எப்படி வருதுன்னு தான் தெரியல.
அவரு வந்தா ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா இல்ல கஷ்டம் தான்?
ஜெயிக்கிறது கஷ்டம்.
கஷ்டம் தான்.
ரெண்டு திராவிட கட்சியில இதுதான் வருமே தவிர மற்றபடி ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் பிடிக்கலாம், மற்றபடி ஜெயிக்கிறதுங்கிறது முடியாது.
ஆனா அவர் பாத்தீங்கன்னா இப்ப நல்லா நடிச்சு படம் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
அது படம் சக்சஸ் ஆகுது,
அந்த நேரத்துல அவர் வந்து நான் சினிமா விட்டு விலகி முழு நேரமா அரசியல் ஈடுபட போறேன்னு சொல்றாரு.
அரசியல் ஈடுபடுறாரு இல்ல, இது தேவையில்லாத முடிவுன்னு தான் சொல்லுவேன்.
சரியான முடிவா?
விஜய் விஜய்.
ஒண்ணும் இல்லம்மா, விஜய் இன்னைக்கு கட்சி பேர் சொல்லியிருக்காரு, தமிழக வெற்றி கழகம். எப்படி திமுக மாரி தவெக அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. நல்லா இருக்கா பேர்? நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட் நல்லாதான் இருக்கு.
பேரு நல்லாதான் இருக்கு. ஆனா விஜய் வந்து நடிக்கிறதுக்குமே நல்லா இருக்காங்க, அரசியலுக்கெல்லாம் வேணாம்.
அரசியல் வேண்டான்றீங்க.
ஆமா,
ஆனா அவர் வந்து அரசியலுக்கு வந்தா நல்லது பண்ணுவாருன்னு நிறைய பேர் நம்புறாங்களே.
எங்களுக்கு நம்பிக்கை வந்தாதான் தெரியும்.
ஆனா ஜெயிக்கணுமே அப்படின்றீங்களா?
ஆமா, வாய்ப்புகள் கம்மிதான்.
ஜெயிக்கிறதுக்கான நீங்க என்னக்கா நினைக்கிறீங்க? விஜய் வந்து அரசியலுக்கு வரலாமா?
வரலாம், ஆனா ஜெயிக்கிறது கஷ்டம்.
ஜெயிக்கிறது இப்போ அவருடைய படங்கள்லாம் நல்ல பயங்கர வசூலோட போயிட்டு இருக்கு.
கஷ்டம். ஆமா,
1000 கோடி கலெக்ஷன் பண்ற ஒரு அளவுக்கு நடிகரா இருக்காரு. இந்த நேரத்துல நான் சினிமாவில் நடிக்கிறதை விட்டுட்டு கடைசி படத்தை முடிச்சுட்டு ஃபுல்லா நான் அரசியலுக்கு வர போறேன்றாரு. இது சரியான முடிவா?
சரியான முடிவா தெரியல.
கட்சி பேர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இல்ல வேற மாதிரி வச்சிருக்கலாமா?
பேர் நல்லா இருக்கு,
நல்ல பேரா வச்சிருக்கலாமா?
இல்ல, கட்சி பேர் நல்லாதான் இருக்கு,
நல்லாதான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு கட்சி பேர்.
வெற்றியின் கழகம் நல்லா.
டிஃபரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு, டிஃபரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு.
டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க ஓட்டு போடுவீங்களா? சரி, அவர் ஜெயிக்கிறதெல்லாம் இருக்கு. ஓட்டு போடுவீங்களா அவருக்கு?
விஜய் ஓட்டு போடு, பிடிக்கும்.
விஜய்க்கு ஓட்டு போடுவீங்க. கட்சி பேர் தெரியுமா? தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. பேர் நல்லா இருக்கா? அரசியலுக்கு வந்து அவர் ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா?
நல்ல வாய்ப்பு தான், வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இளைய தலைமுறை வந்தா நல்லது தானே.
இந்த தடவை ஜெயலலிதா, கருணாநிதி இவங்க எல்லாம் இல்லாததுனால இவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது ஆமா, இருக்குது, இருக்கும். ஏன்னா அப்புறம் கேப்டனும் போயிட்டாரா, இப்ப நல்ல வாய்ப்பு தான் அவருக்கு, வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
நல்ல வாய்ப்பு.
ஏன்னா இளைய தலைமுறை தானே இப்போ வர இருக்கணும், பழைய ஆள்லாம் போகட்டும்.
ஆமா ஆமா. ஓகே, வந்தா நீங்க ஓட்டு போடுவீங்களா விஜய்?
கண்டிப்பா போடுவோம். அப்புறம்
ஓகே. எப்படி இருக்கு கட்சி பேரு? தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு, நல்லா இருக்கா?
நல்ல பேர் தான், நல்லா செலெக்ஷன் பண்ணி தான் வச்சுக்கிறாரு போல இது. அப்புறம் என்ன?
கண்டிப்பா வெற்றி இருக்குமா அப்போ பேர்ல?
கண்டிப்பா எதுவுமே வெற்றி தானே அது.
ஓகே.
வெற்றி கொடி கட்டி பறக்க போறாரு. அப்புறம் இல்ல.
இப்ப அவர் சொன்னதை பார்த்து அந்த கடைசி படத்தை மட்டும் நடிச்சு முடிச்சுட்டு ஃபுல் டைமா அரசியல்ல ஈடுபடுறேன்னு சொல்லியிருக்காரு.
அவ்வளவுதான். யார்
இல்ல, அவர் இப்ப சினிமாவில் நடிக்க போறதை விட்டு விலக போறேன்றாரு, அரசியலுக்கு ஃபுல் டைமா இருக்க எதை எப்படி பாக்குறீங்க?
அதையும் அப்படியே டச் இருந்தா நல்லா தான் இருக்கும். சின்ன வயசு தானே, ஒன்றும் தப்பு இல்லைல்ல.
தப்பு இல்ல. சரியான இது முடிவு தான் இது. நல்ல முடிவு.
ஆமா, நல்ல முடிவு. வரவேற்கத்தக்கது தான். அப்புறம்
Okay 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 okay, thank you. பேரு சொல்லியிருக்காரு தெரியுமா சார்? இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பேரு ட்விட்டர்ல போட்டாரு.
ஓகே.
எப்படி இருக்கு பேர்? நல்லா இருக்கா? தவெக, டிவிகே இங்கிலீஷ்ல தவெக அப்படின்னு.
தவெக சுமாராக தான் இருக்கு, சுமாராக தான் இருக்கு.
தமிழக வெற்றி சுமாரா தான் இருக்கு. வேற கொஞ்சம் நல்ல மாசா வச்சிருக்கலாமோ?
ஆமா, ஏன்னா ஒரு பாப்புலர் ஹீரோன்றனால கொஞ்சம் பெட்டரா வச்சிருக்கலாம்.
மத்தபடி அவர் அரசியலுக்கு வர்றது நீங்க எப்படி வரவேற்கிறீங்களா இல்ல?
இல்ல, வரவேற்கல,
நீங்க வரவேற்க நீங்க
இல்ல நான் வரவேற்கிறேங்க. அவருக்கு
நான் வரவேற்கல.
பாருங்க எப்படி.
இல்லைங்க யாரும், ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ராப்ளமா இருக்கும் போது டக்குன்னு அந்த டிசிஷன் எடுத்திருக்க மாட்டாரு.
ஆமா,
அவருக்கு இதுக்கு வந்துதான் வரணும்னு இல்லை, ஏற்கனவே புகழ் பணம் எல்லாம் செல்வாக்கு எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
ஸோ ஏதோ மைண்ட்ல வச்சுதான் வராரு. ஸோ ஏதோ ஒண்ணு மக்களுக்கு நல்லது நடந்தா சந்தோஷம் தான்.
ஒரு துணிச்சலான முடிவுன்னு நீங்களே சொல்றீங்க.
ரியலி ரியலி வரேன்ட்டு அவர் பேக் எடுத்துட்டாரு.
ஏன்னா ரஜினிகாந்த் கூட வரேன்ட்டு வரல. ஆனா இவர் உறுதியா இப்போ கட்சி பேர் சொல்லி 2026 சட்டமன்ற தேர்தல் நிக்க போறோம்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
வந்தா முதல்வர் ஆகிடுவாருன்னு நம்புறீங்களா?
இல்ல, it will take time. கண்டிப்பா டைம் எடுக்கும், உடனே பாசிபிள் இல்லை. ஏன்னா யங்ஸ்டர் சப்போர்ட் பண்ணலாம், எல்லாரும் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஸோ டைம் எடுக்கும்.
அதே போல பாத்தீங்க அப்படின்னா அந்த கடைசி படம் நடிச்சிட்டு இருக்கேன், அது முடிச்ச பிறகு ஃபுல் டைமா நான் அரசியல் ஈடுபட போறேன்னு சொல்றாரு. ஒரு ரசிகையா உங்களுக்கு அவர் படம் நடிக்கலன்றதை எப்படி பாக்குறீங்க?
அவரோட ரசிகே இல்லை ஜென்ரலா நானே எல்லா மூவியும் எது நல்லா இருக்கோ அப்படி பாக்குற ஆளுதான். பட் மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் போது அது that's okay, அது நல்ல முடிவு தான்.
நல்ல முடிவு தான்,
ஏன்னா இதுல வந்துட்டு ரெண்டுமே எல்லாம் பார்க்க முடியாது, கண்டிப்பா ஏதாவது ஒண்ணுத்துல தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் பெட்டர். அவர் எடுத்த டெசிஷன் கம்ப்ளீட்லி அக்ரி.
கரெக்ட் தான் அப்படின்னு.
ஆமா.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அவங்க வந்து வரவேற்கிறாங்க, கரெக்ட் தான்.
ஏன் என் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பாத்தீங்கன்னா, மீடியால வரவங்க எல்லாருமே, அதாவது சினிமால வராங்க எல்லாருமே வராங்க, இது ஒரு கேட் வேவா யூஸ் பண்றாங்க.
அவசரப்பட்டாருன்னு நினைக்கிறேன்.
அந்த வே எனக்கு பிடிக்காது, அதனால நான் அக்செப்ட் பண்ணல, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே. அவர்கிட்ட ஒரு சரியான கொள்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ?
அப்படிலாம் தனிப்பட்ட முறையில அப்படி சொல்ல, என்னோட அவரோட கேட்வே வந்து பாத்தீங்கன்னா சினிமால இருந்து வர்றவங்க எல்லாம் சினிமா கேட்வே தான் வராங்க.
நல்லது பண்ணணுன்ற எண்ணம் இருக்கலாம். இல்ல, அதுதான் நான் சொல்றேன், நல்லது பண்ணணுன்ற எண்ணம் இருக்கலாம், ஆனா கொள்கை சரியா இல்லையோ?
நல்லது பண்ணா we accept for that.
Okay okay sir, thank you.
Thank you.
எப்படி இருக்கு அந்த பேர்? எப்படி இருக்கு? தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு, நல்லா இருக்கா பேரு?
பேரு இருக்குது, அது என்ன தமிழ்நாட்டுல பேர் தானே, அது என்ன, அது என்ன வித்தியாசம்? ஒண்ணும் இல்லையே.
தமிழ் பேரா இருக்கும், நல்லா தான் இருக்கு அப்படின்றீங்க.
பேர் நல்லா தான் இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எப்படி நீங்க விஜய் அரசியலுக்கு வரது எப்படி பாக்குறீங்க? வரலான்றீங்களா இல்ல?
அது அவங்க அவங்க சௌரியம், அது அதை பத்தி நமக்கு காரணம் அதை சொல்ல முடியாது.
ஆனா வந்தா ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? எல்லாருக்குமே வந்து
அதெல்லாம் சாமானிய விஷயம் கிடையாது. ஆமா, அது இறங்கி பார்த்தா தான் அதோட விஷயம் என்னன்னு தெரியும்.
ஏன்னா எம்ஜிஆருக்கு பிறகு எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு நடிகர்களுக்கு. ஆனா வந்து யாரும் பெருசா ஜெயிக்கல.
அதான் அந்த காலமெல்லாம் மக்கள் படிக்காம இருந்தாங்க. இப்ப எல்லாம் ஜாதி மதம் அப்படி போயிருச்சு. அதனால சாமானிய விஷயம் கிடையாது. ஆமா ஆமா,
கிடையாது. அப்ப அவரு ரொம்ப தவறான முடிவெடுத்து வராரோ?
அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவர் ரசிகர், அவர் போறாரு வர்றாரு பாக்குறாரு. அது அவரும் ஒரு நம்ம தவறான எப்படி சொல்ல முடியும்? ஒரு ரெண்டு எலெக்ஷன் நின்று பார்த்தா தான் தவறா ரைட்டானு அவருக்கு தெரிய போகுது.
அவருக்கு தெரியும்.
நம்ம எப்படி தவறா வந்துட்டாரு எப்படி சொல்ல முடியாத? அதை நம்ம சொல்ல முடியாது.
நீங்க வந்து அவருக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படி?
அதெல்லாம் ஓட்டு வந்து எப்படி எந்த நேரத்துல என் தொகுதி அண்ணா நகர் தொகுதி, அதுல நல்ல கேண்டிடேட் யாருன்னு பார்த்தா அவங்க தான் ஓட்டு போடுவேன்.
ஓகே,
கண்ணை மூடிக்கலாம் ஓட்டு போட மாட்டேன் நான் ஓட்டு போட மாட்டேன்.
ஓட்டு போட மாட்டீங்க. நடிகர் வந்துட்டார் அப்படின்னா அவருக்கெல்லாம் ஓட்டு இல்ல.
நடிகர்னா என்ன, அவன் அவன் வேலையை பாக்குறேன், நான் என் வேலையை பாக்குறேன், அதுக்கு என்ன இருக்குது?
Okay
அதை பத்திலாம் நான் உங்களுக்கு பண்ண மாட்டேன்.
okay okay
அது அவங்களும் அவன் சௌரியம், உங்க வேலை எது, நீங்க அதை பாக்குறீங்க, அதை வச்சுக்க ஸ்நாக்ஸ் வச்சு எடுத்துங்க, Paper அதையும் எடுத்துங்க எடுத்துங்க சொல்லுங்க.
okay okay.
அதனால ஒண்ணு கிடையாது, அவங்க சௌரியம், அதை பத்தி ஒண்ணும் கிடையாது,
ஒண்ணுங்க அதுல ஒன்னும் கருத்து சொல்றது ஒண்ணும் இல்லைன்றீங்க.
ஒண்ணும் இல்லை.
Okay, thank you. ஐயா, இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் கட்சி பேரை அறிவிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம்.
ஆமாம்,
பேர் முதல்ல எப்படி இருக்கு?
பரவாயில்ல சார், அவர் ஜெயிச்சு வருவார்.
ஜெயிச்சு வருவாரு.
கண்டிஷன் வருவார்.
எப்படி மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கா விஜய்க்கு?
நிறைய இருக்கு.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா திமுக அதிமுக அப்படி பெரிய கட்சி எல்லாம் இருக்காங்க.
இருந்தாலும் இவருக்கு ரசிகர்கள் நிறைய இருக்கிறாங்க. செஞ்சி தூணாமலாம் பக்கம்லாம் நிறைய, நம்ம ஊர் பக்கம்லாம் இவருக்கு நிறைய இருக்கிறாங்க. ம், ஆமாம் சார், ஆமாம்.
நீங்களும் விஜய் ரசிகர் தானோ? அப்படியா? ஓகே, அப்ப உங்களுடைய ஓட்டும் விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
Okay okay okay, thank you.
சரி சார்.
நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி அறிவிப்பு பற்றியும் அவருடைய அரசியல் வருகை குறித்தும் மக்கள் கிட்ட நம்ம பல்வேறு கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பெரும்பாலானவங்க ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் உரிமை இருக்குதானே, அவரும் வரலாம் அப்படின்றத சொல்றாங்க. அதை தாண்டி மக்கள் மாற்றத்தையும் விரும்புறாங்க. சோ அவர் வர்றது சரிதான் அப்படின்ற கருத்தையும் கேட்க முடிஞ்சது. அதே போல ஒரு சிலர் இல்ல, அவர் வந்தா ஜெயிக்கிறது கஷ்டம், இருந்தாலும் அவர் ஒரு முடிவெடுத்து வந்திருக்காரு, அதை வரவேற்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு கலவையான ஒரு விமர்சனங்கள் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த எலெக்ஷன்ல லோக்சபால இல்ல விஜயனுடைய தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் போட்டியிட போறது பொருள் இல்ல. அவங்க அதே போல யாரையும் ஆதரிக்கவும் செய்யல, யாரையும் எதிர்க்கவும் செய்யல அப்படின்ற கருத்து தான் பதிவு பண்ணிருக்காங்க. சோ 2026ல அந்த கட்சி என்ன மாதிரி பயணிக்கும், எப்படி இருக்கும்ன்றது அப்பதான் தெரியும். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News தமிழுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.